புரத்தில் பாரதி விழாவில் கலந்து கொள்வதற்கு நான் சென்றிருந்தேன் பாரதி விழா நடைபெறுகிற எட்டைபுரம் பாரதி மணிமண்டபத்தினுடைய வாயில் காப்பாளர் மயில்வாகனிடத்தில் என்னுடைய பெயரை சொல்லிக்கொண்டு நான் அரங்கத்திற்குள் நுழைந்தேன் அரை மணி நேரத்திற்கு முன்பாக எட்டைபுரம் சென்று ஒரு திருவல்லிக்கேணி திண்டு விட்ட தமிழ் கரும்பு இந்த ஊரிலாம் உதித்தது ஒரு விடுதலை கிடைப்பதற்கு முன்னாலேயே ஆனந்த சுதந்திரம் விட்டோம் என்று பள்ளுப்பாடிவன் இங்கேயா பிறந்தான் ஒரு நூற்றாண்டு கால சோம்பலை முறித்த பாரதி பிறந்த மண்ணில் நான் பொழுது ஒரு வட்டமான பாறை கழுத்தில் மாலையோடும் கண்களில் கனவுகளோடும் திருமணம் செய்து கொண்ட தம்பதிகள் தொட்டு கும்பிடுகிற காட்சியை நான் பார்த்தேன் எட்டைபுரம் பாரதி மணிமண்டபத்தினுடைய வாயில் காப்பாளர் வணக்கத்திற்குரிய பெரியவர் மயில் இடத்தில் கேட்டேன் இந்த வட்டமான பாறையை மனம் செய்து கொண்ட மக்கள் தொட்டு கும்பிடுகிறார்களே இதனுடைய தாற்பயம் என்னவென்று கேட்டேன் அவர் சொன்னார் இந்த வட்டமான பாறையை தொட்டு தூக்கி தோளில் வைத்துக் கொள்ளுகிறவர்களுக்குத்தான் இந்த வட்டாரத்தில் அந்த நாளில் பெண் கொடுத்தார்கள் பிறகு என்ன ஆயிற்று என்று கேட்டேன் அந்த வட்டமான பாறையை தொட்டு தூக்கி தோளில் வைக்கிற வலிமையை இளைஞர்கள் காலத்தால் விட்டதற்கு பிறகு வட்டமான பாறையை உருட்டி விட்டால் போதும் பெண் கொடுக்கலாம் என்று தளர்த்தினார்கள் பிறகு என்ன ஆயிற்று என்று கேட்டேன் இப்போது வட்டமான பாறையை உருட்டுவதற்கு கூட இளைஞனுக்கு ஆற்றில் போய்விட்டது அதனால் தொட்டு கும்பிட்டால் போதும் என்று அவனுடைய நிலைமைக்கு ஏற்ப நிபந்தனையை நாங்கள் தளர்த்தி இருக்கிறோம் என்றார் ஆகவே இளைஞர்கள் காலத்தால் ஆழ்வலியும் தோல்வலியும் இழந்துவிட்ட இந்த சமூகத்தில் அதே இளைஞனை மீண்டும் தயார் செய்வதற்கு திராவிட முன்னேற்றக் கழகம் தம்பி இறுதியை இன்றைக்கு களத்தில் நிறுத்தியிருக்கிற ஒரு முக்கியமான கடமை காலத்தியில் கருகி போகாத இந்த லட்சியங்களை அடுத்த தலைமுறைக்கு மாற்றுவதுதான் அதே நேரத்தில் நம்முடைய லட்சியங்கள் தான் நம்முடைய அடையாளங்கள் மரத்தின் மேடையில் நிற்கிறான் லிபியாவினுடைய விடுதலை வீரன் உமர் முக்தார் அவனுக்கு தூக்கு தண்டனை உறுதி செய்யப்பட்டுவிட்டது அவன் மரண மேடையில் நிற்கிறான் ஒரு மரண தண்டனை கைதியிடத்தில் வழக்கமாக கேட்பது வாட்ஸ் வாட்ஸ்வர் லாஸ்ட் டிசையர் உன்னுடைய கடைசி ஆசை என்ன என்று உமர் முக்தார் இடத்தில் கேட்டார்கள் உமர் முக்தார் சொன்னார் நான் வழக்கமாக ஓதுகிற என்னுடைய திருமறை திருக்குறானை தாருங்கள் நான் அதை ஓதிவிட்டு சாகிறேன் என்றார் அவர் ஓதுகிற திருக்குறான் மரண மேடையில் அவர் கையில் கொடுக்கப்பட்டது அவர் விரித்து படிக்க பார்வை மங்கி இருந்த நிலையில் அவரால் படிக்க முடியவில்லை என்னுடைய கண்ணாடியை தாருங்கள் என்று கேட்டார் நான் கல்லூரி மாணவனாக இருந்த பொழுது பார்த்த படம் உமர்முக்தார் அவர் மரண மேடையில் என்று கண்ணாடியை தாருங்கள் என்று கேட்கிற பொழுது அவருடைய பேரன் அந்த கನ್ನடி எடுத்துக்கொண்டு மரண மேடை நோக்கி ஓடி வருவான் அப்பொழுது உமர் முக்தார் சொல்லுவார் we will never surrender we will either win or die we have the next generation to fight the generation after next and ஆகவே என்னுடைய தலைமுறை அடுத்த தலைமுறைக்கு என்னுடைய லட்சியத்தை கடத்துவதற்கு கண்ணாடி எடுத்து கொண்டு வருகிறான் எங்கள் தம்பி உதயநிதி என்கிற பெருமிதத்தோடு அவனுடைய பிறந்த நாளை நாங்கள் உற்சாகத்தோடும் உத்வேகத்தோடும் கொண்டாடுகிறோம் சுயமரியாதை இயக்கம் தன்னுடைய நூற்றாண்டு விழாவையும் திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய பவள விழாவையும் கொண்டிருக்கிற காலத்தில் தம்பி உதயநிதிக்கு விழா எடுக்கிறோம் என்றால் சிம்பி போய்விடவில்லை எங்கள் தோள்கள் காம்பி போய்விடவில்லை எங்கள் லட்சியங்கள் அன்னை முளைப்பால் வீரம் இன்னும் குறையவில்லை அண்ணா மூட்டி அனல் இன்னும் அணையவில்லை ஈரோட்டு வெடிமருந்து இன்னும் தீரவில்லை அதை எடுத்து செல்லுவதற்கு உதயநிதி இருக்கிறான் என்கிற நம்பிக்கையை பதவி செய்வதற்கு தம்பிக்கு நாங்கள் விழா எடுத்துக் கொண்டிருக்கிறோம் பாலிசி செக்டர் அண்ட் பவர் செக்டர் பவர் எல்லாம் பக்கம் வரவே முடியாது விருப்பமும் இல்லை ஆனால் பாலிசி செக்டரிலும் அழுத்தமாக கால் ஒன்றி பவர் செக்டரிலும் அழுத்தமாக கால் ஒன்றி ஒரே நேரத்தில் தலைவர் கலைஞரை போல தளபதியை போல படை நடத்துகிற பாங்கனை தம்பி உதயநிதி இயல்பாகவே பெற்றிருக்கிறார் உலக வரலாற்றில் திராவிட இயக்கம் நூற்றாண்டு விழாவை காணுகிறது உலக வரலாற்றில் பல இயக்கங்கள் காணாமல் போய்விட்டன வல்லமையுள்ள தலைமை இல்லாத காரணத்தினால் வல்லம்மை உள்ள தலைமை மலினமாகி போகுமானால் அந்த இயக்கம் தன்னுடைய உயிர்த்தன்மையை இழந்துவிடும் ஆகவே அதை காலம் காலமும் கட்டி நிறுத்துவதற்கு வல்லமை உள்ள தலைவர்கள் தேவைப்படுகிறார்கள் அந்த வல்லமை உள்ள தலைமையை இன்றைக்கண்ணன் ஸ்டாலின் உதயநிதியின் தோளில் திடித்திருக்கிறார் அவனுடைய எளிய தோளில் அவன் ஒரு பெரிய சுமையை சுமக்கிறார் ஆகவே ஆட்சி கட்சி என்ற ரெண்டு தேரையும் அவர் இழுத்து வருகிறார் அண்ணன் ஸ்டாலின் ரெண்டு லட்சம் இளைஞர்களை இளைஞரணிக்கு சேர்த்து கொண்டு வாய்ந்தார் சேர்த்து கொடுத்தார் அண்ணன் ஸ்டாலின் ஒரு நூறு சொற்பொழிவாளர்களை அடையாளம் கண்டு அண்ணன் ஜெகத் தலைமை தாங்குகிற பிரபகண்டா விங்குக்கு கொடு என்று சொன்னார் சொற்பொழிவாளர்களுக்கான பேச்சு போட்டிக்கு வாருங்கள் என்று அழைப்பு விடுத்தால் மிகுந்த பெருமிதத்தோடு சொல்லுகிறேன் மேடை தமிழுக்கு பின்னடைவும் தேக்கமும் வந்திருக்கிற காலகட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் சொற்பொழிவாளர் ஆக வேண்டும் என்ற கனவோடு மனுவில் செய்தவர்கள் மட்டும் பதினேழாயிரத்தி ஐநூறு பேர் உலகத்தில் எந்த இயக்கத்திலும் எதிராக அந்த பதினேழாயிரத்தி ஐநூறு பேருக்கும் மாவட்டந்தோறும் பேச்சு போட்டி நடத்தி மாவட்டத்தில் தேர்வு கொஞ்ச பேரை தேர்ந்தெடுத்து பிறகு மண்டல அளவில் பேச்சு போட்டி நடத்தி மாவட்டத்தில் தேர்வு செய்தவர்களுக்கு அங்கே போட்டி நடத்தி மண்டலத்தில் தேர்வு பெற்றவர்களுக்கு கடைசியாக இறுதி பேச்சு போட்டியை தலைநகர் சென்னையில் வைத்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அடுத்த தலைமுறையில் துடிக்கின்றார் தமிழின் நிலை எண்ணி கிளைஞர் அடைகின்ற கேடுபரார் இங்கு விளையாட வேண்டாமையாக வந்தார் வாழ்வின் கலை கூவாய் கரும்பு இல்லை என்று கூவதற்கு இருநூறு இளைஞர்களை இன்றைக்கு எங்கள் பேச்சாளர் அணிவகுப்பில் சேர்த்து தந்த கடமையை தம்பி செய்தார் திராவிட இயக்கத்தை வாசித்து வருகிற ஒரு மாணவனாக உங்களிடம் நான் பதிவு செய்கிறேன் பெரியார் காலத்தில் நடக்கவில்லை அண்ணாவின் காலத்தில் நடக்கவில்லை கலைஞர் காலத்தில் நடக்கவில்லை அண்ணன் ஸ்டாலின் காலத்தில் நடக்கவில்லை இன்றைக்கு தம்பி உதயநிதி ஸ்டாலின் தமிழகம் முழுவதும் இருநூற்றி ஐம்பது பாசறை கூட்டங்களை இன்றைக்கு நடத்தி காட்டியிருக்கிறார் ஆகவே கூடினோம் கலைந்தோம் என்று இல்லாமல் கொண்டிருக்கக்கூடிய லட்சியங்களின் மீது ஒரு மாறாத பற்றுள்ள ஒரு தலைமுறையை உருவாக்க வேண்டியது இன்றைக்கு மிக முக்கியம் ஏனென்றால் அரசபயங்கர வாதத்தினுடைய துணையோடு மத தமிழ்நாட்டில் படையெடுப்பதற்கு எச்சரிக்கிறது அதை தங்கை சுட்டி சுட்டிக்காட்டினார் இது மிகுந்த ஆபத்தானது அவர்கள் அநியாயத்தின் எந்த உச்சிக்கும் போவார்கள் இன்றைக்கு ஒரு நீதிபந்தத்தை அவர்கள் விலைக்கு வாங்குகிற நிலைமைக்கு ஒரு மலிவான அரசியலை நடத்துகிறார்கள் இந்தியாவினுடைய பன்முகத்தன்மையை பாடையில் வைக்க துடிக்கிறார்கள் ஒரே நாடு ஒரே மொழி ஒரே கலாச்சாரம் ஒரே ரேஷன் கார்டு ஒரே பக்கம் என்று சொல்லி ஒரு அகண்ட பாரதத்தை கோல்வாக்கர் கண்ட இந்தியாவை சிருஷ்டிக்க விரும்புகிறவர்கள் இன்றைக்கு அதை நடைமுறைப்படுத்துவதற்கு நினைக்கிறார்கள் அதற்கு இன்றைக்கு கூச்சம் இல்லாமலும் குற்ற உணர்வு இல்லாமலும் அதிகாரத்தை பயன்படுத்துகிறார்கள் இதை எதிர்கொள்வதற்கு ஆற்றல் மிகுந்த ஒரு சேனையை உருவாக்கி தீர வேண்டும் இந்தியா குட் நாட் பி கன்சர்டேஷன் இந்தியா ஒரு நாடல்ல இணைக்கப்பட்ட துணைக்கண்டம் என்று சொன்னவர் எங்கள் மூலத்தலைவர் டி எம் நாயர் ஏதோ திராவிட இயக்கம் ஏதோ தோன்றி மறைகிற இயக்கம் அல்ல இன்றைக்கு நீங்கள் பட்டதாரிகள் இன்றைக்கு எல்லோரும் கல்வி கத்தவர்களாக இருக்கிறார்கள் ஆனால் அன்னைக்கு தென் தமிழகத்தில் இருந்து கல்வியை தேடி சென்னைக்குத்தான் வந்தாக வேண்டும் பச்சேப்ப முதலியாரே ஹோட்டலில் சென்று சாப்பிட முடியாது சாப்பிடுவதற்கு பிராமணால் கதைக்கு போனால் சாப்பாடு கொடுக்க மாட்டான் எடுப்பு சாப்பாடு தான் அன்றைக்கு கிடைக்கும் அப்படி இருந்தது இந்த சமூகம் கல்வி தேடி தலைநகர் சென்னைக்கு தஞ்சம் வருகிற பிள்ளைகளுக்கு தங்குவதற்கு இடம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லித்தான் அன்றைக்கு எங்கள் முதல் தலைவர் நடேச முதலியார் தலைநகர் சென்னையில் திருவள்ளி ஒரு டிரவிடியன் ஹாஸ்டல் தொடங்கினார் அந்த டிரவிடியன் ஹாஸ்டலில் அந்த மாணவர்கள் தங்கி கல்வி கற்று அவர்களுக்கு உணவும் கொடுத்து அவர்களை பாதுகாத்து பரிபாலித்தார் டாக்டர் நடேசனார் அதனுடைய பேர் டிரவிடியன் ஹாஸ்டல் இதுதான் எங்கள் வேர் ஒன்றை சொல்லுகிறேன் அந்த திராவிட ஹாஸ்டலில் ஃபர்ஸ்ட் தான் இந்தியாவினுடைய டாக்டர் டாக்டர் ஆர் கே சண்முகம் செட்டியார் படித்தவர் இந்த இயக்கத்தின் வரலாறு இன்றைக்கு இருக்கிற தலைமுறைக்கு சொல்லியாக வேண்டும் முதலமைச்சர் என்கிற பதினாறில் ஒரு கோடி ரூபாய் செலவழித்தார் அணுகின்ற வெள்ளை துணி வெளிநாட்டில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டது எட்டு குதிரை போட்டிய சாரட்டு வண்டியில் சென்னையில் அவர் பவரி வருவார் அன்றைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய தனவந்தர் அவர்தான் ஒரு கோடி ரூபாய் பதினாறில் செலவழித்து ஒரு வல்லாதிக்கத்தை வீழ்த்தி கட்சியை வெற்றி பெற செய்வதற்கு ஒரு கோடி ரூபாய் செலவழித்தார் ரெண்டு லட்சம் கோடிக்கு சமம் ஒரு கோடி ரூபாய் செலவழித்து கட்சியை வெற்றி பெற வைத்ததற்கு பிறகு பிரிட்டிஷ் கவர்னர் லார்டு வில்லிங்டன் மிஸ்டர் சர்பிடி அவர்களே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் என்கிற தங்க மகுடத்தை தரிக்க வாருங்கள் என்று சர்பிடி தியாகராயருக்கு தங்க தாம்பாளல் வைத்து அழைப்பு கொடுத்த பொழுது ஜவஹர்லால் நேருவும் ஜவஹர்லால் நேருவின் சீடர்களும் என்னையும் என்னுடைய சகாட்டியும் நாயரையும் இழித்தும் படித்தும் பேசுகிற இந்த காலகட்டத்தில் இந்த முதலமைச்சர் என்கிற தங்க மகுடத்தை நான் ஏற்க விரும்பவில்லை என்று தன்னை தேடி வந்த தங்க மகிடத்தை வேண்டாம் என்று சொன்ன தலைவர்கள் எங்கள் மூல தலைவர்கள் இது பயிர் உலகத்திலே மொழிக்காக போரிட்டவர்கள் நாம் ஒரு பண்பாட்டு அடையாளத்தை மீட்டெடுப்பதற்காக ஒரு இயக்கம் கண்டவர்கள் தான் திராவிட இயக்கம் வருவதற்கு முன்னால் கற்புக்கரசி யார் என்று கேட்டால் பாஞ்சாலி என்றுதான் சொன்னார்கள் திராவிட இயக்கம் வந்ததற்கு பிறகுதான் கற்புக்கரசி யார் என்று கேட்டால் கண்ணகி என்று வழிமுழிந்தார்கள் திராவிட இயக்கம் வருவதற்கு முன்னால் வீரர்கள் யார் என்று கேட்டால் அர்ஜுனனைத்தான் சொன்னார்கள் திராவிட இயக்கம் வந்ததற்கு பிறகுதான் வானமண்டலத்தில் மின்னும் நட்சத்திரங்களை கூட வில்லால் வீழ்த்துகிற வல்லாளன் வல்வில் கோரியை சொன்னார்கள் திராவிட இயக்கம் வருவதற்கு முன்னால் கொடைவள்ளல் யார் என்று கேட்டால் கர்ணனைத்தான் சொன்னார்கள் திராவிட இயக்கம் வந்ததற்கு பிறகுதான் கொடைவள்ளல் யார் என்று கேட்டால் கடையெழு வள்ளல்களை சொன்னார்கள் ஆகவே ஒரு தூர்ந்து கொண்டிருக்கிற தமிழ் இனத்தின் கலாச்சாரத்தை பேணி பாதுகாப்பதற்கு ஆயிரம் கனவுகளோடு புறப்பட்ட இயக்கம் அடுத்த தலைமுறையையும் தாண்டி பயணிக்க ஒரு ஆற்றல் மிகுந்த தலைவன் தேவைப்படுகிறான் அவன் எங்களுக்கு உதயிறுதி என்கிற வடிவத்தில் கிடைத்திருக்கிறான் உப்பை விட எளியவன் காற்றை விட லேசானவன் மழை நீரை போல புனிதமானவன் தாய்ப்பாதை போல கலப்படம் இல்லாதவன் அந்த தம்பிக்கு இன்றைக்கு பிறந்த நாள் அவனுக்கு நான் பல்லாண்டு பாடுகிறேன் குயில்களே கூவுங்கள் எங்கள் தம்பிக்கு பிறந்த நாள் மயில்களை அகவுங்கள் எங்கள் தம்பிக்கு பிறந்த நாள் ஓடும் மேகங்களை உரக்கச் சொல்லுங்கள் எங்கள் தம்பிக்கு பிறந்த நாள் பாடும் பறவைகளை பறைசாற்றுங்கள் எங்கள் தம்பிக்கு பிறந்த நாள் திரும்ப திரும்ப கரைக்கு மோதுகிற கடல் அலைகளை ஆரவாரம் செய்யுங்கள் எங்கள் தம்பிக்கு பிறந்த நாள் கும்மியடித்து அடித்து கும்மாளமிட்டு கீழே வந்து கொட்டுகின்ற குற்றாலமே கொட்டி முழக்கு எங்கள் தம்பிக்கு பிறந்தனாய் ஆகாயுமே என் தம்பிக்கு உன்னுடைய ஆசீர்வாதத்தை தா உலகத்தில் வானத்தில் எத்தனை நட்சத்திரங்கள் இருக்கிறதோ அத்தனை நட்சத்திரங்களின் வயது வரை என் தம்பியும் வாழ வேண்டும் இந்த மண்ணை ஆள வேண்டும் என்று கேட்டு அரை மணி நேரம்தான் பேசுவதற்கு அமைச்சர் சொன்னார் நான் தாண்டி பேசினால் இனிமேல் அழைக்க மாட்டாரோ என்ற பயத்தில் விடைபுறுகிறேன் நன்றி வணக்கம்